Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, பரோட்டா, ஊத்தாப்பம், இட்லி, தோசை, நான், ரொட்டி, சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் 3 விசிலுங்க, சட்டுன்னு ஒரு 10 நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் 2.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்சதும் இதில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை பாதி அளவுக்கு வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு, தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துருக்கேன். 2 வெங்காயம்னா தக்காளி 1 சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளியை சேர்த்து வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம சவுச்சவ் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் சவுச்சவ் வந்து தோலை நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இந்த சவுச்சவனுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 150 கிராம் இருக்குங்க. இப்போ சவுச்சவை சேர்த்து வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 3-4 நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவல், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு 5 முழு முந்திரியை வெந்நீரில் கசகசாவும் முந்திரியும் ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்தாச்சு, இருக்கட்டும். இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அரைச்சி வச்சு நம்ம தேங்காய், முந்திரி, கசகசா அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். முந்திரி கசகசாலாம் சேர்த்துருக்கோம், அடி பிடிக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 300 ml இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்கும் போது இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. விசில் எடுத்துட்டு குக்கர் மூடி ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டுக்குங்க. இப்போ விசில் போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு 3 விசில் விட்டுடலாங்க. 3 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் இப்போ நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய chow chow gravy ரெடி ஆயிடுச்சுங்க. மூடியை ஓப்பன் பண்ணும்போது நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்குங்க. இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக மல்லித்தழை கொஞ்சமாக பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய chow chow gravy ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சிம்பிளுங்க. இந்த ஒரு கிரேவி நம்ம செய்து வச்சுக்கிட்டோன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், சுட சுட சாதம் எல்லாத்துக்கும் இந்த ஒரு கிரேவி போதுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சவ் சவ் பிடிக்காதவங்களை கூட இந்த மாதிரி நீங்கள் கிரேவியை செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவில் இந்த chow chow கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.